வணக்கம். koviloor madalayam வழங்கும் பெரிய புராண கதைகள். இந்த கதை பகுதியில நாம 63 நாயன்மார்களுடைய வாழ்க்கை வரலாறையும் கதை வடிவத்துல தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். முன்னதாக சுந்தரமூர்த்தி நாயனாருடைய வாழ்க்கை வரலாறு கதை வடிவத்துல 3 பகுதிகளா பதிவு செய்யப்பட்டிருக்கு. தொடர்ந்து நாம கேட்டுட்டு இருக்கிறது திருநாவுக்கரச நாயனாருடைய வாழ்க்கை வரலாறு தான். திருநாவுக்கரச நாயனாருடைய வாழ்க்கை வரலாற நம்ம சேனல்ல கதை வடிவத்துல நாம பதிவு செஞ்சிருக்கோம். அதுல இரண்டாவது பகுதி தான் இது. முன்னதாக திருநாவுக்கரசர் எப்படி சிவபெருமானால ஆட்கொள்ளப்பட்டாருங்கிறதையும், சிவபெருமான் அருளால சமணத்துல இருந்து சைவத்துக்கு மாறிய திருநாவுக்கரசருக்கு என்னென்ன இன்னல்களை எல்லாம் சமணர்கள் கொடுத்தாங்கிறதையும், அந்த இன்னல்களிலெல்லாம் இருந்து சிவபெருமான் திருநாவுக்கரசரை எப்படி காப்பாத்தினாருங்கிறதையும் பத்தி நாம கதை வடிவத்துல தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பகுதியில இறைவன் அருளால திருநாவுக்கரச நாயனார் நிகழ்த்திய பல அற்புத செயல்களை பத்தி நாம தெரிஞ்சுக்க இருக்கிறோம். சமணத்துல இருந்து சைவத்துக்கு மாறிய திருநாவுக்கரசருக்கு முன்னதாக தான் செய்த மாபெரும் பிழைய இறைவன் முழுமையா மன்னிச்சிட்டாரான்னு தெரிஞ்சுக்க ஆசை ஏற்பட்டுச்சு. அதன் காரணமா அவர் சிவபெருமான் கிட்ட, நீங்க என்ன மன்னிச்சது உண்மைன்னா சிவமுத்திரையான சூல முத்திரைய தன் மேல பதிக்கணும்னு வேண்டி கேட்டுக்கிட்டாரு. சிவபெருமானும் திருநாவுக்கரசருடைய அந்த வேண்டுதலை ஏத்துக்கிட்டு தன்னுடைய பூதகணங்களை அனுப்பி திருநாவுக்கரசருடைய தோள்கள்ல சூல முத்திரையையும் காளை முத்திரையையும் பதிக்கும்படி செய்யறாரு. 63 நாயன்மார்கள்லேயே மிகவும் முக்கியமானவர்களா கருதப்படுறவங்க நால்வர். அந்த நால்வர்ல ஒருத்தர் தான் திருஞான சம்பந்தர். திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் சம காலகட்டத்தை சேர்ந்தவங்க. திருநாவுக்கரசர் வாழ்ந்த காலகட்டத்தில் தான் திருஞான சம்பந்தருக்கு உமையம்மை ஞானப்பால் கொடுத்த அற்புத சம்பவம் நிகழ்ந்தது. அந்த பகுதியில இருந்த எல்லா மக்களுமே அந்த அற்புதத்தை பத்தி தான் வியந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. இத கேள்விப்பட்ட திருநாவுக்கரசரும் திருஞான சம்பந்தரை போய் பார்க்கணும்னு சீர்காழிக்கு போறாரு. அங்க திருநாவுக்கரசர் திருஞான சம்பந்தரை பார்த்ததும், அடியேன் உங்களை காண வந்திருக்கேன்னு பணிவோடு சொல்லுறாரு. அதே சமயம் திருஞான சம்பந்தரோ திருநாவுக்கரசரை பார்த்து அப்பரேன்னு அன்போடு அழைக்கிறாரு. அன்னையில இருந்து திருநாவுக்கரசரை அப்பர்னு எல்லோருமே கூப்பிட ஆரம்பிச்சாங்க.
திருநாவுக்கரசருக்கும் திருஞான சம்பந்தருக்குமான இந்த சந்திப்பு வரலாற்றிலேயே முக்கியத்துவம் வாய்ந்ததாக அமையுது. சில நாட்களுக்கு பிறகு திங்களூர் அப்படிங்கிற பகுதிக்கு திருநாவுக்கரசர் போறாரு. அப்படி போகும்போது அந்த ஊருடைய முக்கியமான பகுதிகள் எல்லாம் திருநாவுக்கரசர் பெயரால அன்னச்சத்திரம், கிணறு, குளம், நந்தவனம்னு உருவாக்கி பல நற்செயல்களை செஞ்சுட்டு வர்றாரு ஒரு நபர். அது யாருன்னு தெரிஞ்சுக்க திருநாவுக்கரசருக்கும் ஆர்வம் ஏற்படுது. இந்த நற்செயல்களை எல்லாம் செய்யறது யாருன்னு அந்த பகுதி மக்கள் கிட்ட கேக்குறாரு. அதுக்கு அந்த பகுதி மக்கள் அப்பூதி அடிகள் தான் திருநாவுக்கரசர் மேல் கொண்ட அன்பின் பால் இந்த நற்செயல்களை எல்லாம் செய்யறாருன்னு சொல்லுறாங்க. அப்பூதி அடிகளாருடைய இந்த அன்பையும் அறச்செயல்களையும் கேள்விப்பட்ட திருநாவுக்கரசர் அவரோட வீட்டுக்கு போறாரு. திருநாவுக்கரசருடைய வருகையால மனம் மகிழ்ந்த அப்பூதியடிகள் அவருக்கு தன்னுடைய குடும்பத்தை அறிமுகம் செஞ்சு வைக்கிறாரு. திருநாவுக்கரசர் மேல் கொண்ட அன்பின் காரணமா தன்னுடைய மூத்த மகனுக்கு அவர் பெயரையே சூட்டியிருக்கிறத தெரிவிச்சு சந்தோஷப்படுறாரு. மேலும் தன்னோட வீட்டுக்கே திருநாவுக்கரசர் வந்திருக்கிறதால மனம் மகிழ்ந்து ஒரு சிறப்பான விருந்துக்கு ஏற்பாடு செய்யறாரு. விருந்து சாப்பிடுறதுக்காக வாழை இலை பறிச்சுட்டு வரும்படி தன்னுடைய மூத்த மகனான திருநாவுக்கரசரை அனுப்பி வைக்கிறாரு. ஆனா துரதிருஷ்டவசமா அங்க இருந்த நாகம் தீண்டி சிறுவனுடைய உயிர் பறிபோகும் நிலைமை ஏற்படுது. விஷம் தலைக்கு ஏறி உயிர் போகும் தருவாயிலையும் கூட அந்த சிறுவன் திருநாவுக்கரசர் விருந்து உண்ணுவதற்கான இலைய கொண்டு வந்து தன்னோட பெற்றோர் கையில கொடுத்துட்டு அந்த இடத்திலேயே இறந்து போயிடுறான். பெரும் துயரத்துக்கு ஆளான அப்பூதி அடிகள் தமிழரின் உயர் பண்பான விருந்தோம்பலை மனதில் நிறுத்தியும் திருநாவுக்கரசர் மேல தனக்கிருந்த அன்பு மிகுதியாலையும் தன்னுடைய மகன் இறந்து போன இந்த துக்கமான செய்திய மறைச்சு திருநாவுக்கரசருக்கு விருந்து ஏற்பாடுகளை செய்யறாரு. உணவு உண்ணும் வேளையும் வருது. திருநாவுக்கரசர் அப்பூதியடிகள் கிட்ட, உங்க மகன் எங்க, கூப்பிடுங்க, அவனும் என் கூட சேர்ந்து சாப்பிடட்டும்னு அன்பா அழைக்கிறாரு. இதை கேட்டதுமே அப்பூதியடிகளும் அவருடைய மனைவியும் கலங்கிய கண்களோடு நடந்த செய்தியை சொல்றாங்க. இதை அறிஞ்ச திருநாவுக்கரசர் சிவபெருமான் கிட்ட அந்த சிறுவனை மறுபடியும் உயிர்ப்பித்து தரும்படி வேண்டி ஒன்று கொலாம் அவர் சிந்தை உயர்வரைங்கிற பதிகத்தை பாடுறாரு. திருநாவுக்கரசருடைய பதிகத்தால மனம் குழிந்த சிவபெருமான் மனமிறங்கி அந்த சிறுவனை மறுபடியும் உயிர்ப்பிச்சு தர்றாரு. இறந்த தங்களுடைய மகன் மறுபடியும் உயிரோட வந்த இந்த அற்புத சம்பவத்தை பார்த்து மனம் மகிழ்ந்த அப்பூதியடிகளும் அவருடைய மனைவியும் திருநாவுக்கரசருக்கு நன்றி சொல்லுறாங்க. அதன் பிறகு அப்பரும் திருஞான சம்பந்தருமாக திருவேலிமலைக்கு ஒரு சமயம் போயிருந்தாங்க.
அப்படி போன சமயத்துல அங்க கொடுமையான பஞ்சம் நிலவிட்டு இருந்தது. அந்த தருணத்துல திருநாவுக்கரசர் சிவபெருமான் கிட்ட இந்த பஞ்சத்தை போக்குறதுக்கு காசு வேணும்னு பதிகம் பாடி கேக்குறாரு. சிவபெருமானும் பொற்காசுகளை கொடுத்து அருள் புரிகிறாரு. சிவபெருமான் அருளால கிடைச்ச அந்த பொற்காசுகளை கொண்டு மக்களுக்கு உதவுறாங்க அப்பரும் ஞான சம்பந்தரும். அதன் பிறகு திருமறைக்காடுங்கிற பகுதிக்கு திருநாவுக்கரசரும் திருஞான சம்பந்தரும் சேர்ந்து போறாங்க. போன இடத்துல மறைக்காடருடைய ஆலயத்துக்கு போறாங்க. அந்த கோவிலுடைய கதவு அடைக்கப்பட்டிருக்கு. இதை பார்த்த திருஞான சம்பந்தர் இந்த கதவை திறக்கும்படி பதிகம் பாடுமாறு திருநாவுக்கரசர் கிட்ட கேட்டுக்கிறாரு. அதன்படியே திருநாவுக்கரசரும் பதிகம் பாடுறாரு. அந்த கோவிலுடைய கதவும் திறக்குது. கதவு திறந்ததும் இறைவனை வணங்கிய பிறகு அப்பர் திருஞான சம்பந்தர் கிட்ட மறுபடியும் பதிகம் பாடி இந்த கதவை பூட்டுமாறு கேக்குறாரு. அப்பருடைய வேண்டுகோளுக்கிணங்க இந்த முறை திருஞான சம்பந்தர் பதிகம் பாடுறாரு. அதன்படியே கதவும் அடைக்கப்படுது. அதன் பிறகு திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் சேர்ந்து பல சிவத்தலங்களுக்கு பயணம் செஞ்சு சைவத்துக்கு தொண்டு செஞ்சிட்டு இருந்தாங்க. அந்த தருணத்துல பாண்டிய நாட்டுக்கு திருஞான சம்பந்தர் செல்ல வேண்டிய நிலை ஏற்படுது. அதன் பிறகு திருநாவுக்கரசர் தன்னுடைய இந்த பயணத்தை தனியா தொடர்றாரு. அப்படி தனியா பயணத்தை தொடர்ந்த திருநாவுக்கரசர் தன்னுடைய தள்ளாத வயதிலும் கூட கைலாயம் வரை சென்று சிவபெருமானை பார்க்கணும்னு ஆசைப்படுறாரு. பூத உடலோட கைலாயம் சென்று தரிசிக்கிறதுங்கிறது மிகவும் கஷ்டமான விஷயம்னு எல்லாருமே சொல்றாங்க. ஆனா திருநாவுக்கரசர் தன்னுடைய தள்ளாத வயதிலையும் மன உறுதியோடு அந்த பயணத்தை தொடர்றாரு. அவர் செய்த இந்த பயணத்தில் நடந்து நடந்து கால்கள் தேய்ந்து, தவழ்ந்து சென்று கைகளும் தேய்ந்து, உருண்டு சென்று உடலும் தேய்ந்த போது சிவபெருமான் ஒரு முனிவரா உருவெடுத்து சோர்ந்து போன திருநாவுக்கரசரை பார்த்து இந்த தள்ளாத வயதிலையும் எங்க போறீங்கன்னு கேக்குறாரு. திருக்கைலாய மலைக்கு போய் சிவபெருமான பார்க்க போயிட்டு இருக்கேன்னு சொல்லுறாரு திருநாவுக்கரசர். அதற்கு முனிவர் வேடத்துல இருந்த சிவபெருமான் சொல்றாரு, மனிதர்களாலெல்லாம் அந்த காட்சிய பார்க்க முடியாது, அது ரொம்பவே கஷ்டம், அதனால நீங்க திரும்பி போயிடுங்கன்னு சொல்றாரு. அதுக்கு திருநாவுக்கரசர் கைலாய காட்சியை காண்பேன், இல்லன்னா இங்கேயே உயிர் துறப்பேன்னு உறுதியா சொல்றாரு. அவருடைய மன உறுதியை பார்த்து மனம் குளிர்ந்த சிவபெருமான் அந்த இடத்திலேயே அசரரியா தோன்றி, இங்கிருக்கிற இந்த குளத்துல மூழ்கி திருவையாறுக்கு போங்க, அங்க திருக்கைலாய காட்சியை பார்க்கலாம்னு சொல்றாரு. அதன்படியே திருநாவுக்கரசரும் செய்றாரு. சிவபெருமான் சொன்ன மாதிரியே திருக்கைலாய காட்சிய திருவையாற்றில பார்த்து பிறவி பயனை அடையறாரு திருநாவுக்கரசர். மேலும் பல சிவத்தலங்களுக்கு பயணம் செய்து சிவபெருமானை தரிசித்து உளவார பணி செய்கிறாரு திருநாவுக்கரசர். மதுரை, ராமேஸ்வரம், திருநெல்வேலி முதலிய திருத்தலங்களுக்கு எல்லாம் பயணம் செஞ்சு சிவபெருமான தரிசித்து வழிபட்ட திருநாவுக்கரசர் தன்னுடைய 81வது வயதுல திருப்புகலூர்ங்கிற பகுதியில சிவபெருமானோட திருவடிகளை அடைய விரும்பி புண்ணியா உன் அடிக்கே போதுகின்றேங்கிற பதிகத்தை பாடி சிவபெருமானோட இரண்டர கலக்கிறார். தொடர்ந்து நாம இந்த பகுதியில கதை வடிவத்துல கேட்க இருக்கிறது திருஞான சம்பந்த நாயனாருடைய வாழ்க்கை வரலாறு தான்.